ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
விருச்சிகம் இந்த மாசம் என்னப்பா இருக்க போகுது? மொதல் மாசம் நல்லா போச்சு, ரெண்டாவது மாசம் என்னென்ன நன்மைகள்லாம் தரப்போறாரு முருகன் அப்படிங்கிறத காத்துக்கிட்டு இருக்கீங்க Sara மேம் சொல்றதுக்காக இல்லையா? எஸ், இன்னைக்கு நம்மளோட ஜாயின் பண்ணிருக்காங்க சவுத் இந்தியாவுடைய best spiritual healer and tarot card reader Sara அவர்கள். மேம் வணக்கம், சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த மாதம் என்னென்ன பலன்கள்லாம் தரப்போகுது மேம்?
விருச்சிக ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கன்ஃபியூஷன் ஏன் வரும் அப்படின்னா, நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கானதா இல்லை வந்து அது தவறான ஒரு வேலையா? ஸோ நீங்கள் ஒரு தவறான கம்பெனியில் வந்து நீங்கள் போய் ஆட் ஆகிட்டீங்களா, இல்லை உங்களுக்கு பிடிச்சி தான் போனீங்களா, இப்படி இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்குள்ளேயே ஏற்படும். ஸோ அந்த அந்த மைண்ட் வந்து கிளியராக இருக்காது. ரெண்டு விதமான விஷயங்களை நோக்கி போகும். குவிட் பண்ணிக்கலாமா இல்லை வந்து கண்டினியூ பண்ணலாமா? இது வந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து கரெக்டான ஒரு பிஸ்னஸாக கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, இல்லை வேறு பிஸ்னஸ் பார்க்கலாமா, இல்லை ஸ்டாஃப்ஸை வந்து நம்ம நிறுத்திடலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ அப்போ வேலை தொழில் சார்ந்து எது எடுத்துக்கிட்டாலுமே ஒரு டபுள் மைண்ட் செட் இருக்கும். அது ஓகேவா இல்லையா, பாசிட்டிவா நெகட்டிவா, கண்டினியூ பண்ணலாமா இல்லை குவிட் பண்ணலாமா, இல்லை எடுத்த முடிவு கரெக்டாக, முடிவு மாற்றிக்கணுமா, இந்த மாதிரி எது பண்ணணும்னு நினச்சாலும் அதில் ரெண்டு விதமான மைண்ட் செட் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பிப்ரவரி மந்த் இருக்கும். அப்போது நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணும்போது, ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் மேற்கொள்ளும் போது இந்த கன்ஃபியூஷன்ஸ் எப்போல்லாம் கன்ஃபியூஷன்ஸ் ஏற்படுதோ அப்போல்லாம் உங்களுக்கு ஒரு அதுலேருந்தே ஒரு பதில் உங்களால் எடுக்க முடியும். ஸோ மோஸ்ட்லி ஒரு கிளியர் விஷன் இல்லாமல் இருக்கும் வேலை பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள். அப்போது கொஞ்சம் அதை கிளியர் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளணும். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஸோ எடுத்தது சரிதான் அப்படின்ற ஒரு முடிவோடு நகர்ந்தீங்கன்னா, ஸோ எங்கேயும் நீங்கள் ஸ்தம்பிக்காமல் ஒரு தெளிவான விஷன்னா உங்களால் போக முடியும், தெளிவான ஒரு சிந்தனையோடு போக முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிளியராக இருங்க, டவுட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம், சந்தேக பார்வை வேண்டாம். அண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் தியானம், ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்குது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு லவ் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, லவ் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங்கிறத விட ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேர்லாம் லவ்ல வந்து நீங்கள் இன்வால்வ் ஆவீங்க, ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் கமிட் ஆவீங்க, லவ் ரிலேஷன்ஷிப்லேருந்து மேரேஜ் ரிலேஷன்ஷிப்க்கு அந்த ரிலேஷன்ஷிப்பை கமிட் பண்ணி கொண்டு போவீங்க. புதிய ஒரு பாதை, புதிய ஒரு அனுபவம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நிச்சயமாக வந்து நடக்கும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய பேருக்கு வந்து நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் பொறுத்து எடுக்கக்கூடிய முடிவுகள் முட்டாள்தனமாக கூட இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு வந்து அது முட்டாள்தனமாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் நான் வந்து புதுசாக என் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், வேறு டைமென்ஷனில் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், ஸோ அதற்கு நான் இந்த விஷயத்த பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து புதிய விதமான அனுபவம், முடிவுகள் இதெல்லாம் எடுப்பீங்க அப்படின்னு இருக்குது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஃப்யூச்சர் பிளானிங்ஸ்லாம் வந்து தாராளமாக நீங்கள் இந்த மாதம் மேற்கொள்ளலாம். ஃபிக்ஸட் டெபாசிட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்து, உங்களுடைய வளர்ச்சி சார்ந்து, தொழில் வளர்ச்சி, உங்களுடைய படிப்பு சார்ந்த வளர்ச்சிகளாக இருக்கட்டும், ஏதோ குடும்பம் சார்ந்த வளர்ச்சிகளாக இருக்கட்டும், ஸோ இதை சார்ந்து ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் வந்து செய்ய முடியும். அந்த ஆக்ஷன்ஸை வந்து கொடுக்க முடியும். அதற்கான ஒரு எனர்ஜியும் சரி, அதற்கான பிளஸ்ஸிங்ஸும் சரி யூனிவர்ஸ் சைட்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டெய்லி வந்து நீங்கள் சூரிய நமஸ்காரம் எழுந்து பண்ணும் போது அந்த நாளைக்கான வருமானம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அப்போது டெய்லி இதை யூஸ்வலாக ரொட்டீனாக பண்ணும் போது உங்களுக்கு இந்த லாஸ், அப்புறம் வறுமை, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியாது. தொடர்ந்து ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், பண தடைகள் இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எப்போவுமே சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும். நிறைய எல்லோ ஷேட்ஸ் வந்து யூஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு அது மங்களகரமானது தெரியும். ஆனால் அது உங்களுக்கு பணம் ஈர்ப்புக்கான ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கலராகவும் இந்த மாதம் அது உங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கிரேட்லேருந்து அடுத்த கிரேடு வந்து போவீங்க, வெளியூர் பயணத்தை நோக்கி போவீங்க, வெளிநாடு பயணத்தை நோக்கி போவீங்க. படிப்பு விஷயங்கள்ல நல்ல ஒரு அப்கிரேட் இருக்கும், டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். இது வரைக்கும் நான் வந்து ஒரு 40, 35 இந்த மாதிரி ஜஸ்ட் பாஸ் மார்க் வாங்கிட்டு இருந்தேன், ஒரு ஜஸ்ட் பாஸ் கிரேடு வாங்கிட்டு இருந்தேன், அந்த அளவுக்கு ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த மாதம் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு விஷ் இருந்தால் கண்டிப்பாக அதில் நல்ல ஒரு வளர்ச்சியை உங்களால் பார்க்க முடியும், டெவலப்மெண்ட்டை வந்து பார்க்க முடியும். வெளியூர் போய் படிக்கணும், நல்ல ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து எனக்கு சீட் கிடைக்கணும், நல்ல ஒரு ஸ்கூலில் வந்து எனக்கு சீட் கிடைக்கணும், அதற்கு நான் இப்போ நல்லபடியாக என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அதற்கான ஆக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கும் போது சில பேருக்கு எனக்கு வந்து அதற்கான பணம் தேவை, இந்த ஸ்கூலில் நான் வந்து அட்மிஷன் வாங்கணும், இந்த காலேஜ் இந்த யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் வாங்கணும், அதுக்கு எனக்கு வந்து நல்ல பணம் தேவை அப்படின்லாம் இருக்கும் இல்லையா, என் ஃபேமிலியில் வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னு. ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த பணம் வரவுக்கான விஷயங்களும் இந்த மாதம் நடக்கும் அப்படின்னு இருக்கு.
விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேடி தேடி யாருக்கு போய் அன்பு செலுத்துறீங்களோ, யாருக்கெல்லாம் உதவி செய்கிறீங்களோ, தேடி தேடி போய் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கான பலன் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும்னு இருக்கு. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உடல் நலம்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இது வரைக்கும் சோர்ந்து சோர்ந்து படுத்துட்டு இருந்தீங்க, என்னால் உடல் வந்து ஃபர்ஸ்ட் மாதிரி இல்லை என்னோட ஹெல்த் அப்படின்னு இருந்தவங்களாம் ஹெல்த் வந்து ரெக்கவர் ஆகும். ரொம்ப சுறுசுறுப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. எதை செஞ்சாலும் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக செய்வீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க. ஸோ உங்களோட வயசுக்கும் உங்களுடைய செய்யக்கூடிய செயலுக்கும் வித்தியாசம் இருக்காது, வித்தியாசமே தெரியாது. அந்த மாதிரி இருக்கும் உங்களுடைய ஆக்ஷன்ஸ்லாம். ஏன்னா சந்தோஷமா இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய ஆக்ஷன்ஸும் அந்த மாதிரி ரொம்ப மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும். அப்படி சுறுசுறுப்பா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மனக்கிளர்ச்சி உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும்.
இந்த மாதம் முருகன் வழிபாடு எந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா இந்த மாதம் இவங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும் மேம்?
ஸோ விருச்சிக ராசியில இருக்கிறவங்களுக்கான முருகர், நீங்க இந்த மாதம் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா திருத்தணி முருகரை வழிபாடு செய்யணும். ஸோ திருத்தணி முருகர், திருத்தணிக்கு நீங்க போயிட்டு வரணும். அறுபடை வீடுல இருக்கக்கூடிய திருத்தணிக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்க மனசுல எந்த விதமான கன்ஃபியூஷன், சந்தேகம், விருப்பங்கள், வெறுப்புகள், இதுக்கிடையில நீங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறது எதுவா இருந்தாலும் எந்த விஷயமும் உங்களை வந்து பாதிக்காது. ஸோ பாதிக்கவும் விட மாட்டார். அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த் ரொம்ப வந்து நாளுக்கு நாள் மோசமாயிட்டு இருக்கு, ஹெல்த் எனக்கு சரியில்லை, என்னோட வயசுக்கும் என்னோட ஹெல்த்துக்கும் ஹெல்த் கண்டிஷனுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்லாம் இருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உங்களோட தேகத்தில் ஒரு பலம் கிடைக்கும், ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் உங்கள் மனசுலேயும் உங்கள் சோல்லையும் ஒரு நிம்மதி கிடைக்கும். இது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் திருத்தணி முருகர் வழிபாடு செய்யணும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ உங்களுக்கு உகந்த ஒரு திருத்தலம், முருகருடைய திருத்தலம் திருத்தணி தான். திருத்தணி போயிட்டு வாங்க ஃபேமிலியோட, கண்டிப்பாக உங்களுக்கு மனபலமும் தேகபலமும் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கான ஒரு மெசேஜில் வருது. விருச்சிக ராசி திருத்தணி முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
மேம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கொள்ள நீங்க இறைவாவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க.